இப்போ எடப்பாடி கூட வந்து விரும்பி போகலையா, வலையை போட்டு வலையில் சிக்கலில் மாட்டிக்கிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ. Okay, okay, okay.
எங்களுக்கு கிடைச்ச செய்தி வந்து இவர் ஒன்றும் விரும்பி வாங்க நம்ம போய் சேருவோம்லாம் சேரலையா அவங்க.
ம். ஓகே.
அது ஏதோ சில அமலாக்கத்துறையோட பிரச்சனைகளை அவங்க பையன் மேலேயும் அவங்க சம்பந்தி மேலேயும் எடுத்து வச்சுக்கிட்டு டேபிள் அப்படி போட்டு விட்டுட்டு அவர் அமித்ஷா இருக்கார்ல கூப்பிட்டீங்க வா, உன் மேலே இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் செங்கோட்டையனை ஒரு ஆளை ரெடி பண்ணிட்டேன், ஒழுங்காக கூட்டணி வந்தீங்கன்னா நல்லது, இல்லைன்னா செங்கோட்டையனை வச்சு உடனே காலி பண்ணிடுவோம்.
ஆமா சார். இல்ல.
என்ன சொன்னால் ஐயோ சாமி விடுங்கய்யா நான் வந்து உங்கள் கூட்டணிக்கு வந்துடுறேன்னு ரொம்ப நெருக்கடியான சூழ்நிலை தான் உள்ளே போயிருக்கிறாரு.
ம். ஓகே.
சானாலே பிரச்சனை தான், அமித்ஷானாலே பிரச்சனைங்க.
நெறைய
அதே மாதிரி தமிழ்நாட்டில் மூணு சா இருக்குது தெரியுமா? மூணு சா அதுவும் பிரச்சனை.
அதான் நெ நெறைய சா
ஒன்று சாதி, ஒன்று சாதிங்க, இன்னொன்று சாராயம், இன்னொன்று சாமி.
சாரி. ம். ம்.
பாரு, கோயிலுக்குள்ள மேல்பாதிக்குள்ள நுழையிறதுக்கு கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருச்சு, நீதிமன்றம் கொடுத்துருச்சு.
அலோவ் பண்ண மாட்டாங்க. இப்பதான். ம். ம்.
ஆனால் உள்ளே போகிறோம், அங்கே இருக்கிற சாமி பேரை சொல்லி அவன் கெட்ட வார்த்தையெல்லாம் பேசுகிறாங்க.
மக்கள் மக்கள் ம்.
பார்த்தீங்களா பார்க்கலையா?
பார்த்தேன், பார்த்தேன்.
கடுமையான நடவடிக்கை எடுக்கும் நாங்கள் கூட வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். ஆக மொத்தம் இந்தியாவில் பிடிச்ச சனி, இந்தியாவுடைய சிக்கல் ஒரு ஷா, அது அமித்ஷா.
ம். ம்.
தமிழ்நாட்டில் மூணு ஷா, சாதி, சாராயம், சாமி.
முழுசா. சாமி.
இதை ஒழிச்சாதான் நாடு விளங்கும் அப்படின்றது எங்களுடைய நிலைப்பாடு.
ஓகே.
அயன் சக்தி தந்திடும் அன்னை டேட்ஸ். அன்னை என்றால் அன்பு, அன்னை டேட்ஸ் என்றால் தெம்பு.